அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூரில் கடலினுடைய நிறம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் கடலினுடைய அந்த நீல நிறம் மாறி பழுப்பு நிறத்தில் காட்சியளிக்கிறது என்றும் அழுக்கு நிறத்தில் காட்சியளிக்கிறது என்பது சொல்கிறாங்க. இது இவ்வளவு நாள் நடக்காத ஒரு அதிசயமாகவும் சொல்லப்படுது. சென்ற வாரம்தான் திருச்செந்தூர் கடல் 100 அடி அளவிற்கு உள்வாங்கியதாகவும் ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் குடிகொண்டிருக்கக்கூடிய இந்த கரையோரத்தில் நிறைய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிகழ்ந்திருந்தாலும் இந்த கடலினுடைய ஆச்சரியம் அப்படிங்கிறது தனிப்பட்டு தான் பார்க்கணும். ஏன் அப்படின்னா முருகப்பெருமானுடைய எல்லா கோவில்களுமே குன்றின் மீது தான் அமைந்திருக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூர் மட்டும் தனித்து கடலின் ஓரம் அமைந்த ஒரு தனி சிறப்பு வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா என்ற வாசகத்தை நீங்கள் பதிவிடுங்க. மேலும் வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதால இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கடந்த மாதம் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக திருச்செந்தூர் கடலில் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாற்றங்கள் சரியாக இன்னும் பல காலம் ஆகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த கடலினுடைய நீல நிறம் மாறி அதற்கு பதிலாக வேற நிறம் தெரிகிறது என்று சொல்லப்படுது. திருச்செந்தூர் கடற்கரை மன்னார் வளைகுடாவின் ஒரு பகுதின்னு சொல்லலாம். இது நீல கடற்கரைக்கு பெயர் பெற்றது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதாவது கடல் நல்ல நீளமாகவும் தெளிவாகவும் இந்த நீர் இருக்கும். ஆனால் தற்போது அதிக வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றில் அதிக வண்டல் படிந்ததால கடலினுடைய நிறமே மாறி இருக்காம். வெள்ளமும் விவசாய நிலத்தினுடைய மேல் மண்ணை கடல்ல அடித்து சென்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் 2 வாரங்களுக்கும் பிறகும் கடல் இன்னமும் சேற்று பழுப்பு நிறத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நீல நிறம் மாறி கடல் அப்படியே பழுப்பு நிறத்தில் அழுக்கடைந்தது போல காட்சியளிக்கிறது.
இந்த தோற்றம் மக்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பொதுவாகவே கடலினுடைய நிறத்தை பார்க்கும்போதே அதனுடைய அழகு மிகவும் ஒரு பேரழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் தற்போது இந்த நிறமே மாறி இருக்கு. அதிலும் குறிப்பிட்டு முருகப்பெருமான் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடத்தில் இப்படி நிறம் மாறியது தான் இப்போ பேச்சு பொருளாக மாறி இருக்கு. கடந்த மாதம் வங்கக்கடலில் நவம்பர் 26ஆம் தேதி உருவான மிக்ஜாம் புயல் சென்னையை கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாகவே தாக்கி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு கடலோர பகுதியை நெருங்கி சென்னை, திருவாரூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்தில் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு இப்படியான ஒரு புயல் கரையை கடந்து செல்லும் போது மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. சென்னையை இந்த புயல் நேரடியாக தாக்கவில்லை என்றாலும் கூட சென்னைக்கு அருகிலேயே புயல் மையம் கொண்டு இருந்ததன் காரணமாக எல்லா பகுதிகளுமே ரொம்பவே பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். சென்னைக்கு அருகே 100 கிலோமீட்டர் தூரத்தில் நகர தொடங்கியது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், புயலினுடைய வேகம் 10 கிலோமீட்டர் தான். அதாவது ஒரு மணி நேரத்திற்கு 10 கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான் நகரும். அதே சமயம் அந்த புயல் கரையை நோக்கி நகர்ந்து வந்திருக்கிறது. அதாவது கிழக்கு திசையில் நகர்ந்து வந்தது. இதனால் சென்னைக்கு வடக்கு திசையில் புயல் தூரமாக சென்றாலும் கிழக்கு திசையில் அது அருகில் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. சரியாக சொல்ல வேண்டும் அப்படின்னா அந்த புயல் கிட்டத்தட்ட 17 மணி நேரம் சென்னைக்கு அருகிலேயே இருந்திருக்கிறது. சென்னைக்கு அருகே 100 அல்லது 200 கிலோமீட்டர் தூரத்திலேயே புயல் இருந்தது. அதுதான் சென்னைக்கு பெரிய சிக்கலாக மாறியதுன்னு கூட சொல்லலாம். 100 கிலோமீட்டர் தூரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க இருந்திருக்கு. இதனால் கடுமையான மழை மேகங்களால் புயல் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மேலும் கடலில் புயல் நின்றதால காற்று காரணமாக அலைகள் அதிகமாக இருந்தது. இதனால் ஆற்று நீர் கடலில் சேர முடியல. ஆறு நிரம்பியதால் கால்வாய் நீர் எங்கும் கடலில் கலக்க முடியல. அதனால் சென்னை வெள்ளம் நீர் கால்வாய்கள் அமைப்புகள் எல்லாமே அப்படியே முடங்கி போனது. இதுவே தண்ணீர் நீண்ட நேரமாக தேங்கி இருக்க முக்கியமான காரணமாகவும் சொல்கிறாங்க. இதே போல தான் கடந்த வாரம் தென் மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டதிலிருந்து நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ளத்தால் ரொம்பவே பாதிக்கப்பட்டது. ஆனால் இந்த முறை புயல் உருவாகலை. வளிமண்டல கீழ் அடுக்கு சுழற்சி கன்னியாகுமரி கீழே கடல் பகுதியில் நகராமல் நிலை கொண்டு இருந்தது. இதுதான் மழைக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த மழையின் காரணமாக திருச்செந்தூர் பகுதிகள், அதாவது நெல்லை, தூத்துக்குடி இது போன்ற பகுதிகளில் ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு பக்தர்கள் கோவிலுக்கு போக முடியல, யாரும் வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த முறையில் இருந்ததால் இந்த கடலினுடைய நிறம் இப்படி மாறி இருக்கிறதுக்கு காரணமாகவும் சொல்கிறாங்க.
பொதுவாகவே திருச்செந்தூர் கோவில் எப்போதுமே பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இதனால் எப்போதுமே அங்கு பக்தர்கள் வரக்கூடியதை பார்க்க முடியும். குறிப்பாக ஆங்கில புத்தாண்டு முடிந்திருக்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்கு. ஆங்கில புத்தாண்டை ஒட்டி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஏராளமான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. கூட்ட நெரிசல் காரணமாக அவர்கள் சுமார் 6 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. ஆங்கில புத்தாண்டு பிறப்பை நேற்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் சிறப்பாக கொண்டாடியிருக்காங்க. இதையொட்டி அதிகாலை முதலே கோவில் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடந்திருக்கு. இதில் ஏராளமான பக்தர்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம் தீபாராதனை நடந்தது. காலையில் உச்சிக்கால அபிஷேகம் தீபாராதனை, மாலையில் சாயரட்சை தீபாராதனை, இரவில் ராக்கால அபிஷேகம் தீபாராதனை இவையெல்லாம் நடந்தது. ஆண்டினுடைய முதல் நாளில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக நள்ளிரவு முதலே திரளான பக்தர்கள் கோவிலில் குவிந்திருந்தாங்க. இதனால் கோவிலில் கூட்டம் அலை மோதியது. அதிகாலையில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் கடலில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்திருக்காங்க. இலவச தரிசனமாக 100 ரூபாய் கட்டண தரிசனம் ஆகியவற்றில் சுமார் 6 மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்திருக்காங்க. தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பக்தர்கள் கார், வேன், பஸ்களில் கோவிலுக்கு வந்திருக்காங்க. பல்வேறு ஊர்களில் இருந்தும் அலங்கரிக்கப்பட்ட நிறைய பேருந்துகள் மூலமாகவும் நிறைய வாகனங்கள் மூலமாகவும் இங்கு பக்தர்கள் வந்து புத்தாண்டை கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலில் இப்படியாக பக்தர்களுடைய கூட்டம் அதிக அளவில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதோடு இந்த புத்தாண்டை ஒட்டி நீங்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலோ அல்லது வேறு எந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான இந்த திருச்செந்தூரில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வது வழக்கம்தான். அதில் குறிப்பிட்டு இந்த நேரத்தில் வந்து புத்தாண்டை ஒட்டி அதிகமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. இதில் நிறைய பேர் விரதம் இருந்தும் பாத யாத்திரையாக நடந்து வந்தும் காவடி எடுத்தும் வரக்கூடியது நம்மளால் பார்க்க முடியும். பக்தர்கள் விரதம் இருந்து வந்து இந்த முருகப்பெருமானை வேண்டி சென்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். அதாவது திருமண பாக்கியம் ரொம்ப தள்ளி போயிட்டே இருக்குது, திருமண பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க திருச்செந்தூர் வந்து வழிபாடு செய்யலாம். அதே போல் குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறவங்களும் இங்கே வந்து வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நேரத்திலுமே திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு கூடவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சமீபத்தில் தென் மாவட்டத்தில் பெய்த கனமழையால் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிகவும் பாதிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கோவில் வளாகத்தில் சண்முக விலாச மண்டபம் மற்றும் கிரிப்பிரகாரம், நாழிக்கிணறு, கடற்கரை மற்றும் மொட்டை போடும் இடம், காது குத்தும் இடம், துலாபாரம் செலுத்தும் இடம் என அனைத்து இடங்களிலும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி காணப்பட்டிருக்கு. தனியார் விடுதிகள், சன்னதி தெருவில் இருக்கக்கூடிய சமுதாய மண்டபங்களிலும் பக்தர்களுடைய கூட்டம் அலை மோதியது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.